என்ன தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் இயேசு வாழ்கிறார். ஜெப வருகிற தீர்க்க தரிசன நிகழ்ச்சியை காண்பதற்காக காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. காத்திருக்கீங்க தானே? எல்லா பாஸ்டர் யாரோ தெரியாதனமா உங்க சேனலை திருப்பிட்டு நீங்க அந்த சேனலில் வந்தீங்க அப்படின்னு சொல்றீங்களா? பயப்படாதீங்க. அரை மணி நேரம் இந்த நிகழ்ச்சியில் காத்திருப்பீங்கன்னா முடிவில் சம்பூர்ணமான நன்மையை இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி இளைஞர்கள் இளைப்படைவார்கள், வாலிபர்கள் சோர்ந்து போவார்கள். ஆமேன், ஆமேன். ஆனால் கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்களோ பலனடைவார்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை நான் நேற்றைய தினத்தில் போய் நடத்தி கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கும் வாங்க, இப்போது நான் உங்களை நடத்த போகிறேன். அப்போ நீங்க ஆண்டவருக்காக காத்திருக்கிற நிமித்தமாக ஒரு நாளும் நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்ப்பு நிமித்தம் நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நற்பலனை அடையும்படிக்கு தொடர்ந்து என்னோடு வாங்க. என் தெய்வ பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இந்த மனுஷனை நான் கேட்காத போதகத்தையா கேட்க போகிறேன். அதே சொல்ல எங்களுக்கு தெரியும். சிலர் நம்ம பேசிக்கொண்டு இருக்கும்போது சில அறிவுரைகளை சொல்லும் போனால் அவங்க கேட்கவே மாட்டாங்க. அவன் சில சகோதரனைக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன், இந்த வார்த்தைக்கு உதவாய் பேசுகிறீர்களே, இது தவறல்லவா? அவன் கடிதான நான் பே நான் சபையில கூட பிள்ளை என்று சொன்னேன். அவன் ஒரு சகோதரன் என்னை பார்த்து சொல்லுவான், அந்த ஊழியக்காரர் சபிக்கிறார் பாஸ்டர் அப்படின்னார். அந்த பாஸ்டர் பலிபீடத்திலிருந்து சபிக்கிறாரு. அவர் என்ன சபித்தாரு? ஆமீன். அவர் சுசமனால் சொன்னார், இந்த வார்த்தை போய் நடக்காத மூலம் உருப்பட மாட்டேன்னாரு. அப்ப உருப்பட மாட்டேன்னு சொன்னாரா? எதற்கு அப்படி சொன்னாரு அப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு எப்படி அந்த பாஸ்டர் சபிக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு. அப்போ நான் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அந்த நேரம் நான் ஒண்ணுமே பேச எனக்கு கிடைக்கல. ஆண்டவரை பார்த்து பொறுமையோடு இருந்தேன். ஆண்டவரே, நானும் ஒரு போதகன், அவரும் ஒரு போதகன்.
என்னுடைய விசுவாசி என்னிடத்துல இருந்து சொல்றாங்க, பாஸ்டர் சபிக்கிறார், அந்த பாஸ்டர் சபிக்கிறார். என்னையும் வெளியே சொல்லி இருக்கிறாங்க பாஸ்டர் சபிக்கிறார். அப்ப ரெண்டு நானும் போதகர் அவரும் போதகர், இதற்கு நான் முடிவு என்ன சொல்ல முடியும் என்று ஆண்டவருடைய பாதத்தில் வேதனையோடு இருந்தேன். என்னை சொல்லுகிறவர் அவர்களை சொல்லுகிறார்கள், அவர்களை எப்படி நியாயம் தீர்ப்பது, நான் எப்படி நியாயம் தீர்ப்பது என்று இருந்து ஆண்டவர் எனக்கு கண்ணை திறந்தார். சில காரியங்களை பேசும்படிக்கு சபையில சொன்னேன், பேச வைத்தார். எப்படி வேதத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் சபித்திருக்கிறாரா? ஆம், சபித்திருக்கிறார். இயேசு சபித்திருக்கிறாரா? ஆம், சபித்திருக்கிறார். ஆமீன் என்று சொல்லி கேட்டேன், கேள்வி கேட்டேன். ஒருவர் சொன்னார் ஆமீன். ஒருத்தர் அப்படியே அந்த வார்த்தை அவருக்கு சொல்லிக் கொடுத்தேன். சொல்லிக் கொடுக்கும் போது ஆமீன், அவர்கள் திருப்பி அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த ரெண்டு பேருமே சபித்து இருக்கிறாங்க. பழையற்பாட்டின்படி பார்க்கும்போது ஆதாமும் ஏவாளும் ஆமேன் அவருடைய வார்த்தை கீழ்ப்படியாத போது அந்த படைத்த கர்த்தர் சபித்திருக்கிறார். ஆதாமையும் ஏவாளையும் யாரு பாம்பையும். ஆனா புதிய ஏற்பாடுல கர்த்தர் அத்திமரத்தை தேடி போகும்போது அத்திமரம் கான் கனி கொடுக்கிற அந்த நேரமாய் இருந்தது. ஆனா அந்த கனியை தேடி போகும்போது அது கனிமரத்தில் என்ன இல்லை, கனியற்றிருப்பதை கண்டு சபித்தார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா சாபம் ரெண்டு பக்கமும் இருக்கிறது. ஆனால் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறார், அவர் சபித்தும் இருக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒற்ற ஒரு பட இடத்துல கூட சபித்ததாக நான் ஊழியத்தில் பார்க்கவும் இல்லை. சபித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது, அவர் சபித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமேன். அவர் ஒரு மனுஷனையும் நியாயம் தீர்க்கவும் இல்லை. நல்லா கவனிங்க. சபிப்பு எங்க வருகிறது என்றால், சாபம் எங்க உருவாகிறது என்றால், அப்போ நீங்கள் ஊழியக்காரனை பார்த்து நம்ம சொல்லுகிறோம் சபிக்கிறார்கள். ஆனால் ஒரு மனுஷன் சபிக்க கூடாது, அது உண்மை. ஆமேன்.
அப்போ சபிக்க மாட்டாங்க. ஒரு தெய்வ ஊழியக்காரர்கள் சபிக்க அதிகாரம் கிடையாது. யாருக்கு அதிகாரம் கிடையாது? இஸ்ரவேல் ஜனத்தை சபிப்பதற்கு அதிகாரம் கிடையாது. அப்ப தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்தை சபிப்பதற்கு தான் அதிகாரம் கிடையாது. கனி கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்த வேளை கனி கொடுக்காத போகும்போது அங்க சபிப்பு வருகிறது. அது தள்ளப்பட்ட சூழ்நிலைக்கு போகிறதுனால சாபம் உண்டாகிறது. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சாபம் இல்லை. அங்குதான் சத்தியத்தை நீங்க உணர முடியும். சாபம் இல்லை. ஒரு தெய்வ ஊழியக்காரர்கள் சபிக்க மாட்டாங்க. ஆமென். நான் சொன்னேன், சாபம் இருக்கிறது, சபிப்பாங்க. ஆனா அதை நீங்க குற்றப்படுத்தக்கூடாது. சபிக்க அதிகாரம் எல்லா ஊழியக்காரர்களுக்கும் உண்டு, எல்லா மனுஷர்களுக்கும் உண்டு. ஆனால் அவங்க சபிக்க கூடாது. அதை ஆண்டவருடைய வேதவசனம் தெளிவுபடுத்துகிறது. ஆமென். அதுக்கு நான் நிறைய கதைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், ரகசியங்களை சொல்லிக் கொடுக்க முடியும். ஆமென். நியாயம் தீர்க்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. சாபம் என்பது நியாயம் தீர்த்த நிமித்தம் உருவாகிற ஒரு காரியம். அப்ப எங்க ஊழியத்தில் ஒரு சகோதரர் ஆவியானவர் என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எங்க சகோதரர் சங்கீதம் போய் எடுத்தார். தாவீது நீதிமான். ஆமீன். அல்ல கவனிச்சு கொடுங்க. தாவீது நீதிமான், மோசே நீதிமான் என்று சொன்னாருங்க. அப்ப நீதிமான் ரெண்டு பேரையும் சொல்லிட்டாங்க. அவர் நியாயம் தீர்த்துட்டாரு. தாவீது நீதிமானா, மோசே நீதிமானா? நான் இப்போ நான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லி கொடுக்க போறேன், நீங்க குழப்பக்கூடாது. தாவீது நீதிமானா என்று அதே சகோதரத்தில் கேட்டேன். அப்ப சகோதரர் சொன்னாங்க, ஒரு சகோதரர் சொன்னாங்க, நீ கண்டிப்பா அவங்க நீதிமான் நான், தாவீது நீதிமான் நீ. ஒரு சகோதரர் சொல்லி இல்லை அப்படின்னு சொல்றாரு. தைரியம் எங்க பிள்ளைங்க ஒரு பர்ஃபெக்டா அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு தான், ரெண்டு குடைக்காரங்களும் பிடிச்சிக்கிட்டாங்க. ஆமீன், அல்லேலூயா. அப்பதான் சொன்னேன், அவர் நீதிமான் அல்ல அப்படின்னு சொல்றேன் நான். வெரி குட், அவர் அவரை பாராட்டினேன். இவர்கிட்ட நான் சொன்னேன், அவர் ஒரு கொலைக்காரர் தெரியுமா என்று சொன்னேன். தெய்வ பிள்ளைகளே, ஏன் இந்த வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், உண்மையிலே தாவீது ஒரு நீதிமான், உண்மைதான். நம்முடைய ஜீவிதத்தில் அவர்கள் நீதிமான் தீர்க்கக்கூடாது. வசனம் அதை சொல்லுகிறது, நல்லவன் என்றும் கெட்டவன் என்றும் நியாயம் தீர்ப்பு அதிகாரம் ஒரு மனுஷனுக்கு கிடையாது, தெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஆமென். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். அவனால் அந்த ஆண்டவருடைய கிருபையினால் அவன் ரட்சிக்கப்பட்டு அதில் மனஸ்தாபப்பட்டு எங்க அந்த அவர் நீதிமான் இல்லை என்று தாவீது நீதிமான் என்று எதுக்காக சொல்லுகிறீர்கள்? நீங்க இந்த கேள்வி அதை கேட்கலாம். உண்மையிலே தாவீது ஒரு நீதிமான் தான். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது தாவீது நீதிமான், கண்டிப்பா உண்மை. அன்று இருந்த மனிதர்கள் தாவீது நீதிமான். தாவீது கொலை செய்தாலும் அவன் உலகத்துக்குரிய ஒரு காரியத்தை விழுந்த நிமித்தமாக அவன் நீதிமான். அவன் அது அதுக்குரிய அந்த பாவத்தை செய்தபடியினாலே உலகத்துல வாழ்ந்த போது அவன் அவனுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அவன் இடர்வனாய் காணப்பட்டான். அவனுடைய சொந்த குமாரன் அவனை குரோதமாய் எழுப்பினான். அவனுடைய பிள்ளை மரித்து போனது. ஆனால் அவனுடைய வாழ்க்கையில இடர் உண்டாகும்படிக்கு வாலிப வயசுல அவனுடைய அந்த வாலிப அந்த நாட்கள் அவன் இடரை போக்கும்படிக்கு வெல்லும்படிக்கு சூழ்நிலை வருவதற்கு காரணம் அவன் செய்கிற தவறு. ஆனாலும் அது அவனுக்கு வெளிப்படுத்தப்படும் போது அவன் கசமனம் கசந்து கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து கண்களை போல் புதுபலன் அடைந்தான். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. தெய்வ பிள்ளைகளே, இது சத்தியம். இதுதான் வேதத்தோட பரம ரகசியம். ஆமீன். அப்போ நீங்க எதற்காக பாஸ்டர் மோசே நீதிமான் அல்ல என்று நீங்க சொல்லுகிற ஒருவேளை நீங்க அந்த கேள்வி கேட்கலாம். அவன் மோசேயும் அதே மாதிரி ஒரு கொலைக்காரனாய் இருந்தார். அப்ப அவன் ஏன் நீதிமான் அல்ல என்று நீங்க சொல்றீர்கள்? அதே வேதவசனம் சொல்லி இருக்கிறது. என்ன, மோசே எங்கும் என் வீட்டில் உண்மை உள்ளவன் என்று சொல்லி இருக்க நீங்கள் கொலைகாரன் என்று அவரை பேரிடுவது எப்படி? என்கிற கேள்வியை யாரும் கேட்கக்கூடாது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவன் எதற்காக அந்த ஒரு இரத்தபலி அவன் செய்தான், செய்தற்காக அவன் நீதிமான் என்று நாம் அதை சொல்லி நியாயத்துக்கு தீர்க்கவில்லை. நான் நீங்கள் அது நீதிமான் அவனை சொல்ல முடியாது. ஏன் சொல்லாமல் இருக்கவும் முடியாது? ஆண்டவர் சொன்ன வார்த்தை நன்றாக கவனிக்க வேண்டும். மோசே என்றும் எங்க வீட்டில் உண்மை உள்ளவன்.
அதான் ஒரு வார்த்தை. ஏன் உண்மை உள்ளவனா இருந்தான்னா, அவன் அவன் ஜனத்தின் ரட்சிப்புக்காக அவன் தன்னை மாய்த்து கொண்டவன். ஆகவே அவன் செய்த தவறுக்கு அவன் நீதிமான் நீதியை தவறுனவனாய் இருந்தபடினாலே கர்த்தராகிய ஆண்டவர் அவருக்கு நாற்பது வருஷம் அவருக்கு சிக்ஷையை கொடுத்தார். தாவீதுக்கு அவருக்கும் சிக்ஷையை கொடுத்தார். அவன் சிக்ஷை நாற்பது வருஷம் மோசே அவன் வனாந்தரத்தில் ஆடுகளுக்கு பின்னே அலைய வேண்டிய சூழ்நிலை வந்தது. கிரியை கொடுக்கிற உலகத்திலே எதையாவது கிரியை கொடுக்காதபடி பெற்றுக்கொள்ள முடியாது. இப்ப கர்த்தருக்காய் காத்திருப்பது என்பது கிரியை கொடுக்கிறதை நம்மை வெளிப்படுத்துகிறது. என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேத வசனத்தின் வெளிச்சத்தை, இந்த தீர்க்க தரிசன சத்தியத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ பிள்ளைகள், நீங்கள் நன்றாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அநேகமாய் இந்த வார்த்தைகளை வசனங்களை நீங்கள் தியானித்து பார்க்க வேண்டும். குற்றம் சாட்டுவதை விட, நியாயம் தீர்ப்பதை விட, குறை சொல்லுவதை விட நீங்கள் இதை யோசித்து பதில் சொல்ல வேண்டும். ஆனால் மோசே எதற்காக கொலை செய்தான்? தனக்காக அல்ல, தன்னுடைய ஆண்டவருடைய பிள்ளையுடைய பக்தி விருத்தி நிமித்தமாக. ஆகவேதான் மோசே அதை செய்த பாவம் அது மன்னிக்க கூடியதல்ல. மோசே மூலம் கொடுக்கப்பட்ட நியாய பிரமாணத்தில் என்ன சொல், அதே மோசேயின் மூலம் எழுதப்பட்டு கர்த்தர் கொடுத்த நியாய பிரமாணத்தில் ஆமேன் கொலை செய்யாதிருப்பாயாக என்பது ஒரு கற்பனையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஏன் அவன் தண்டனை அனுபவித்து விட்டு வந்த அதே மோசேயை கற்றுக் கொடுக்கிறார், கொலை செய்யாதிருப்பாயாக கற்பனை. நன்றாக இன்னும் கவனித்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவன் செய்த தவறு பக்தி, என் ஜனத்தை அடிமைப்படுத்த நினைக்கிற ஒரு மனுஷனை அவர் தவறு கொலை செய்தார். அவருக்காக அல்ல, அவருடைய சுய ஆதாயத்துக்காக அல்ல. அந்த தாவீதோ அவன் செய்த தவறு அவன் சுய ஆதாயத்துக்காக. ஆகவேதான் தாவீது அவன் தேவனுக்கு பிரியமானவனாயிருந்தான். ஆனாலும் அவனுக்கு அடிவும் கிடைத்தது. அப்போ மன்னிப்பு கிடைத்தது. அதான் இயேசு கிறிஸ்துவால் பூமிக்கு ரட்சிப்பு வந்தது. தாவீதால இந்த உலகத்துக்கு ரட்சிப்பு வரல, இயேசு கிறிஸ்துனால பூமிக்கு ரட்சிப்பு வந்தது. இந்த இயேசு கிறிஸ்து அதுதான், இயேசுதான் மெய்யான தெய்வம் என்பதற்கு அடையாளமும் ஆதாரமும் இதுவே அறிந்து கொள்ளணும். அப்ப ரெண்டு பேரும் செய்த தவறு வித்தியாசம். இயேசு கிறிஸ்து கூட தவறு செய்தார்னு சுட்டிக்காட்டி அவருக்கும் அவன் என்ன கொலை செய்தார்கள். அவன் அவர் அங்க தப்பு பண்ண, இயேசு தப்பு பண்ணார். இயேசு எந்த கொலையும் செய்யல. மோசேயோட நியாயப்பிரமாணத்தை நிலைநிறுத்த தான் வந்தார். அவர் சொன்னதும் அதுவே. அதே போல அவர் கோபப்பட்டார். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி அவரே நமக்கு போதித்தார். ஆனால் அவர் கோபம் கொண்டார். இப்ப மோசேயும் தவறு செய்தார், தாவீதும் தவறு செய்தார். நீதிமான் என்று சொல்லிக் கொண்டாலும் எல்லாரும் நீதிமான்களே என்று ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாலும் ஆமேன், இயேசு போதி விதாலும் இயேசு ஒருவரே இந்த உலகத்தில் நீதிமான் என்பதே உண்மை. அவரை விட்டால் ஒரு நீதிமான் இந்த உலகத்தில் கிடையாது. அதனால் அவர் மெய்யான வழிகாட்டி, அவர்தான் மெய்யான ரட்சகர். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுதான் இந்த உலகத்தில் மெய்யான வழிகாட்டி. இயேசு ஒருவரே உண்மையான தெய்வம் என்பதற்கு இதுவே உங்களுக்கு ஆதாரம். எல்லா மனுஷங்களும் என்று விழுந்து கொண்டு அதான் ஆண்டவராகிய கர்த்தர் நல்ல போதகரே அப்படின்னு சொல்றாங்க. சொன்னவர்கிட்ட பார்த்து என்ன நல்லவன் என்று சொல்வானேன், நல்லவன் என்று சொன்னா பின்பற்றி போயிருக்கணும். நல்ல போதகரே சொன்னா ஏன் அவரை கொன்றார்கள்? அவர் கல்வனை போர் எண்ணப்பட்டார், பிரிவினைக்காரன் என்று சொன்னார். குற்றம் சாட்டினார்கள். தேவாலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாட்களுக்குள்ள கழிவுக்கு ஆமேன் கட்டுவேன் என்று சொன்னார் என்று சுட்டு குற்றம் சாட்டினார்கள். ஆமீன். அவர் தேவாலயத்திலே ஆமேன் சாட்டையை எடுத்து எல்லாவற்றையும் அடித்து வேட்டி நொறுக்கி போட்டார் என்று குற்றத்தை சாட்டினார்கள். இப்படி ஆமை அநியாயக்காரனை போல் நடந்து கொண்டார் என்று குற்றம் சாட்டு. அது அவர் அநியாயக்காரனை போல கோபம் கொண்டவராக அவர் வெளிப்படுவதற்கு காரணம் அது வேத தீர்க்க தீர்க்க நிறைவேறும்படிக்கு.
குற்றவாளியாக எண்ணப்பட்டார் என்கிற வசனம் நிறைவேறும்படிக்கு இவர் குற்றவாளியாக நிறுத்தப்படுகிறார். நிற்கப்படும் போது இப்படிப்பட்ட குறைகள் வெளிப்படுத்தப்பட்டது. மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தை மீறி நடக்கிறான் என்று அவன் இயேசு கிறிஸ்து வாழ்வ வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கும்போது அவர்கள் இடர்தல் உண்டாகும்படிக்காக வெளி உண்டாகும் வெளிப்பாடு உண்டாகிறது. ஜனங்கள் குற்றம் சாட்டுகிறார்கள், இவரை கொலை செய்ய தேடுகிறார்கள். வகை தேடும்போது இவர் ஆமே காமேன் பாருங்க தேவாலயத்தில் போகிறார். அங்க போகும்போது அந்த கள்ளர் குகையாய் மாறி இருக்கிறதை கண்டு, அங்கு விபச்சார வேசித்தனம் என்று நடக்கிறதை கண்டு இவர் வெறி உண்டவராக எல்லாவற்றையும் ஆச்சாட்டை வாரை உண்டாக்கி வெறி கொண்டவர் ஆக மாற்றார். உண்டாக்கி எல்லாத்தையும் அடிச்சு துருக்கி தள்ளுகிறார் பாருங்க. ஒரு பெரிய வெறித்தனம், கொடூரமானது. ஆமென். அவர் அடுத்தவங்க பண்ணி வச்ச சாட்டையை வாங்கி அடிக்கிற, தானே உருவாக்கி அடிக்கிற பயங்கரமான வெறித்தனம். அதுதான் உண்மையானது. அது பட்சிக்கிற அது ஒரு மகிமையான வல்லமை. கிறிஸ்துவோடு தெய்வத்தோட கொண்ட உறவினுடைய அவரை பட்சித்து போட்டது என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளை, ஆகவே நான் இவை சொல்லி அவங்களோடு சகோதரோடு பேசினேன். இப்போ எதை நம்ம தியானித்திருக்க கூடாது. ஆனால் அந்த தம்பி அந்த செய்தியை முடிக்கும் போது அவர் சொன்னார், ஒரு மனுஷனுக்கு நியாயத்திற்கு அதிகாரம் இல்லை என்று சொன்ன மனுஷன் வாயினாலேயே கர்த்தருடைய வார்த்தையாக நிறைவேறினது. நீதிமான் என்று கேட்டபோது அந்த மனுஷனை தாவீது நீதிமான் என்று சொல்லி சொன்னார். அப்போ ஆண்டவர் சொன்ன வார்த்தை அங்கு மிஞ்சப்படுகிறது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறேன். தேவனை தவிர ஒருவன் நீதிமான் இல்லையே. அங்க வசன சத்தியம் புரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆமென். நல்லா சொக்கு சோத்திரம் சொல்லுங்களேன். அந்த வார்த்தைகள் நிறைவேறுது. அப்ப கிறிஸ்துவினுடைய ஆவி ஒரு மனுஷனுக்குள் இருந்தால் ஒரு மனுஷனும் ஒரு மனுஷனும் குறை செல்லாதுதான். அவன் இடறி விழுவதில்லை. அவன் மரித்தாலும் பிழைப்பான். அவருடைய ஆவி எப்போதும் பரிசுத்தாவின் அபிஷேக நிறைவு உண்டாயிருக்கும்.
கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருப்பான். கோபம் இராது என்று சொல்லவில்லை. ஆமென். சில சூழ்நிலை பார்க்கும் நீ தவிர போல் இருக்கும். இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தையை அநேகர் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் பேசுகிற வார்த்தை அநேகர் சொல்வது உண்டு, நீங்க பேசுகிற வார்த்தை எனக்கு புரியவில்லை என்று கடைசியில் விளக்கத்தை கொடுக்கும் போது சொல்லி, ஐயோ இந்த தவறு பண்ணிவிட்டோம் என்று சொல்லி என்னை விட்டு பிரிந்து போகிறார்கள். பிரிந்து போக சொல்லுகிறார்கள், சொன்ன வார்த்தை எனக்கு புரியல, நான் தப்பா எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நீ தப்பா எடுத்துக்கிட்டாய்? அந்த வார்த்தையை கேட்டு நாம் அதை அவரிடத்தில் கேட்ப தன்னுடைய சீசர்கள் கூட கேட்டு பெற்றுக் கொண்டார்கள், விளக்கத்தை கேட்டார்கள். ஏன் இப்படி பேசுகிறீர்? அப்பதான் அவர் சொன்னார், தேவாலயத்தை அங்க ஆண்டவர் இல்லை, இங்கதான் ஆண்டவர் இருக்கார் அப்படின்னார். ஆமீன். உன் இதயத்துல பரலோகராஜ்யம் இருக்கிறது. இதையெல்லாம் சொல்லி நிறைய நீங்க போதிக்கிறாங்க, பிரசங்கம் பண்றாங்க. அப்ப இது வேத வசனம் என்ன சொல்லுகிறது? இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இழை விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சேற்றைகளை அடித்து எழுப்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். நீங்கள் சோர்ந்து போவதில்லை. கர்த்தர் அபிஷேகம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது, கர்த்தராக உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் சோர்ந்து போன மெய்யாக மெய்யாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப கர்த்தருக்காய் காத்திருந்து கர்த்தர் நன்மை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுப்போம். நாளைக்கும் சில வேத வசன வெளிச்சத்தோடு சத்தியத்தோடு ஆமீன் புது காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நான் வெளிப்படுத்தப் போகிறேன். இந்த தீர்க்கதரிசன சத்தம் உங்களை பிரிப்பிப்பதாக என்று சொல்லி ஜெபிப்போமா? ஜெபிங்க. அன்பு பரலோக தகப்பனே, நாங்கள் இப்போ ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறோம் உங்களுடைய பிள்ளைகளோடு. கர்த்தர் ஆவியானவர் திருவுளம் பற்றுவீராக. ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சம் இவர்களுடைய வீட்டுக்குள் உதிக்கட்டும். உம்முடைய நீதியின் சூரியன், அந்த தாயுடைய சூரியன், அந்த தகப்பனுடைய சூரியன், அந்த நல்ல சமாதானுடைய சூரியன் அந்த வீட்டில் ஒளி உதிக்கட்டும். என் பிள்ளைகள் சமாதானத்தை காணட்டும், என் பிள்ளைகள் சந்தோஷத்தை காணட்டும். என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, புது பலன் அடையும்படிக்கு ஆகு. அப்ப நீ இரக்கம் செய்வீராக. ஆண்டவருடைய நாம மகிமை பெறத்தக்கதாக அப்ப நீ இரக்கம் செய்வீராக. இயேசுவே, கண்ணீரோடு உம்முடைய பாதத்தில் காத்திருக்கிற என் பிள்ளைகளை இப்போதே பலப்படுத்துவீராக. எனக்கு ரட்சிப்பு உண்டாகாதா? என் குடும்பத்தில் சமாதானம் கிடைக்காதா? என் குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்காதா? இல்லை, நான் நானும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர முடியாதா? நான் ஒரு போதகனாக முடியாதா? நான் ஒரு ஊழியக்காரியாக முடியாதா? எனக்கு ஒரு ஊழியம் கிடைக்காதா? நானும் மேன்மை காண முடியாதா? நான் எழுப்பி பிரகாசிக்க முடியாதா என்று சொல்லி கண்ணீரோடு காத்திருக்கிற பிள்ளைகளே, நீங்கள் பலனடைய போறீங்க, நீங்க பலனடைய போறீங்க. நீங்க எழும்புங்க, நீங்க எழும்புங்க, இருளுள்ள வெளிச்சத்துக்கு நேரா வாங்க. உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்க போகிறது. யாரையும் நீதிமான் என்றோ, யாரையும் துன்மார்க்கன் என்றோ, ஏதுக்கு நல்லவன் என்றோ, எதையும் நல்லவன் என்றோ நியாயம் தீர்க்க கூடாது. ஆண்டவரிடத்துல பார்த்து கொள்ளப்படும். நன்மை கிடைக்காதுன்னு சொல்லக்கூடாது. நன்மை கர்த்தரிடத்தில் பார்த்து கொள்ளப்படும். ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லக்கூடாது. ஆசீர்வாதம் கர்த்தரிடத்தில் கொடுக்கப்படுகிறது. ஐஸ்வர்யம் கர்த்தரிடத்தில் கொடுக்கப்படுகிறது. வெள்ளி இல்லை என்று சொல்லக்கூடாது. வெள்ளியும் கர்த்தருடையது. பொன் இல்லை என்று சொல்லக்கூடாது. பொண்ணு கர்த்தருடைய, வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொன்னை போடி தேடி நீ போக வேண்டாம், வெள்ளியை தேடி நீ போக வேண்டாம். கர்த்தருக்காய் காத்திருந்து ஜபிக்கிற ஒரு தெய்வ பிள்ளையை அற்புதம் போல் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெப வேலையில் அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. புது பலன் அடைவாயாக. இயேசுவின் நாமத்தில் பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. மந்திர கிரியைகள், சூரிய சக்திகள், வஞ்சிக்கிற தவறான ஆலோசனைகளை கொடுக்கிற வலுசர்ப்பத்தின் கிரியைகள், சுயத்துக்காக, சுய லாபத்துக்காக, சுய நன்மைக்காக, சுய இழிவான ஆதாயத்துக்காக தவறான ஆலோசனை கொண்டு நடத்துகிற அந்த கோலியாத்தின் கிரியைகள் இவர்களை எல்லையை விட்டு நீங்குவார்களாக. இயேசுவின் நாமத்தால் யாராயிருந்தாலும் லவர் ஜி காமா ஜீசு இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக. ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு பயணத்தின் வெளிச்சத்தை மறைபோல விளக்கி கொடுப்பீராக. ஆண்டவரே, பொய் வேத வசனத்தை கொண்டு சுய இச்சைக்காக, சுய காரியத்துக்காக பிரயோஜனப்படுத்துகிற இல்லை, வேதத்தை கொண்டு சுய இச்சைக்காக தன் ஊழியத்தில் இருப்பதற்காக பிரயோஜனப்படுத்துகிற ஜன ஜனங்களை கொண்டு ஆண்டவரே நீ பிள்ளைகள் அந்தமாகி போகாதபடிக்கு பிள்ளைகள் வெளிச்சத்தோடு செயல்படக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் வெளிச்சம் உண்டாகட்டும். எதையும் குற்றப்படுத்தாதபடிக்கு, எதையும் குறை சொல்லாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய வழி நடக்க கர்த்தர் கிரியை செய்வீராக. மந்திரவாதம் கிடையாது, குறி சொல்லுதல் இல்லை. நன்மை தேடி போக வேணாம், ஆசீர்வாதத்தை தேடி போக வேண்டாம் மகளே. நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன். பரலோகராஜ்யம் உன்னோடு இருக்கிறது. ஏன் நீ எங்கு போகிறாய்? நான் உன்னோடு இருக்கும்போது, உன் ஆத்மாவோடு இருக்கும்போது ஆலோசனை கர்த்தருடையது. அப்படிதான் நான் எங்கேயும் போக மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்காதே. ஆலயத்தில் ஆராதிப்பது மகிழ்ந்த நன்மையை தரும். ஆலயம் தொழுவது மேன்மையானது. ஆலயம் உனக்காய் கட்டப்பட்டிருக்கிறது. ஆலயமே வெறுமையாக இருப்பது நல்லதல்ல. ஆமேன். என்னுடைய நாமத்தில் ரெண்டு மூன்று பேர் எங்கு கூடுகிறார்களோ நான் அங்கு வாசம் செய்கிறேன். ஆண்டவருடைய கிருபை உங்கள் மத்தியில் இந்த ஜெப வேளையிலே இறங்கி கொண்டிருக்கிறது நான் காண்கிறேன். கர்த்தர் தாமே வெளிச்சத்தை கட்டளையிடும். புது பலன் அடைவார்கள். வாலிபன் இடறுகிறான், சோர்ந்து போகிறான். ஆண்டவருடைய மகிமை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் வரப்பட்டு நல்ல பிதாவே, ஆமென்.